ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் தொடர்ந்து ரெண்டு நாளாக உங்களுக்காக மயான கொள்ளையை பற்றி பதிவு போட்டுட்ருக்கேன். அதனுடைய கண்டினியூ தான் இது. இந்த பதிவு வந்து எல்லை கோவில், அதாவது எங்கள் ஊரில் செல்லியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் இருந்து அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு வந்து கங்கை திரட்டி எடுத்துகிட்டு போவாங்க கரகத்து மேலே. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்கும்போது. இங்கே எடுத்துகிட்டு போகிற தண்ணியை தான் அங்கே போய் அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி திருவிழாவை ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்க நம்ம சேனல் உள்ளே போகலாம். இங்கே வந்து செல்லியம்மன் கோவில் வந்து ஒரு ஒரு சாமிங்களையும் வர வச்சு சாமிக்கிட்ட வாக்கு வாங்குவாங்க. திருவிழாலாம் எப்படி நடக்கும், எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த திருவிழா நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த திருவிழா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே திரும்பவும் நடக்குது. அதனால் இது எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அதனால் எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கரகம் தூக்கிட்டு செல்லியம்மன் கோவில்லேருந்து அங்காளம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கரகத்தை தூக்கிட்டு வரும்போது மட்டும் அந்த தூக்கிட்டு வரவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆவேசமாக தூக்கும். அது ஒரு பத்து பேருக்கு சேர்ந்து அதை பிடிப்பாங்க, பிடிக்கவே முடியாது. ஸோ இப்போ இந்த இந்த விறகு எடுத்துகிட்டு வரும்போது தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அர்ச்சனைலாம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா அம்மனை வந்து ஊஞ்சலில் வெட்டி சாரி ஊஞ்சலை வச்சு ஆட்டு ஊஞ்சல் வச்சு நல்லா தாலாட்டு பாடுவாங்க. நான் அந்த வீடியோ எடுக்கல, ஃபோட்டோ கிளிப் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாபாய், டாட்டா.